ஓம் நமசிவாய. இது ஒரு புனிதமான காலம். சிவனை மனதார தொழ ஓர் அரிய தருணம். சிவபுராணம் என்பது பத்திநாயகன், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர் போன்ற நால்வர்கள் பாடிய பரமசிவனின் மகிமைகளைச் சொல்வதற்கான தேவி மொழியாகும். இங்கே நாம் திருவாசகத்திலுள்ள அரும்பெரும் பாடலான சிவபுராணம் பாடலின் தொடக்கத்தை காணலாம். நமச்சிவாய வாய ஒன்று நாமமே சிவாய நம எனச் சிந்திக்க வேண்டுமே. அமைவளர் ஆதிபதி நம சித்தமாம் அருட்பெருஞ்சோதி அறிவொளி மூர்த்தியே. இந்த கற்பனை மட்டுமல்ல, இது உண்மை. சிவன் சகல உலகங்களையும் கடந்த பரம்பொருள். அவர் ஒரு இறைவனாக மட்டுமல்ல, ஒரு ஆன்மீக ஒளியாகவும் இருக்கிறார். சிவபுராணம் நமக்கு என்ன சொல்கிறது தெரியுமா? இறைவனை உணர்வது பாடலின் வழியே, பொதுவான வழிபாடு அல்ல. மனதை முழுவதும் ஒப்புவித்து மனம் சுத்தமாக ஆனபின் அவர் அருளை நாடுவது. இந்த உலக வாழ்க்கையின் குழப்பத்தில் நாமும் அழுந்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் சிவபுராணம் சொல்கிறது, தன்னையும் கடந்த சிவத்தை நாடு என்று. அடியேன் நின்று உனை ஆராதிக்கின்றேன். என் அறிவு, என் உயிர், என் மொழி எல்லாம் உனக்கே. அன்பானவர்களே, சிவபுராணத்தின் ஒவ்வொரு வரியும் ஒரு மந்திரம் போல. அதை தினமும் ஒருமுறை கேட்டாலே போதும், உங்கள் உள்ளத்தில் அமைதி பிறக்கும், வாழ்க்கையில் ஒளி பரவும். இன்று உங்களுடைய வாழ்க்கையில் சிவன் நிறைந்திருக்கட்டும். ஓம் நம சிவாய.